அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு கை கொடுக்க பிரான்ஸ் தனது கரத்தை நீட்டுகிறது. ரஷ்யாவுடன் போட்டி போட்டுக்கொண்டு கரம் நீட்டி இந்தியாவுடன் கைகோர்த்து பயணிக்க துணிந்திருக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவும் யூகே கூட கை கொடுப்பதற்கு வந்தபோது கூட வேண்டாம் என்று மறுத்துவிட்டு பிரான்சுடன் சேர்ந்து விமான என்ஜின் தயாரிக்க இந்தியா புறப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்தியா விமான என்ஜின் தயாரிக்கவே இல்லையா என்ற கேள்வி வருமாயின், ஆம், தயாரித்திருக்கிறோம். அதுதான் காவேரி என்ஜின் இருக்கிறது. அதற்கான போர் விமானமும் தயாராகி கொண்டிருக்கிறது. பிறகு ஏன் இப்போது புதுசாக என்று கேட்டால், இந்தியா ஆறாவது ஜெனரேஷனை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஐந்தாவது ஜெனரேஷனுக்கான மிகச்சிறந்த விமான தொழில்நுட்பத்தை தருவதற்கு பிரான்ஸ் தயாராகி வந்திருக்கும் போது ஏன் அதை விட்டு வைக்க வேண்டும்? இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உதவியாக மாறப்போகிறது. அதாவது முழு விமானத்தை கொடுப்பதை விட தொழில்நுட்பத்தை கொடுக்கும்போது அது மிகப்பெரிய சிறப்பும் பெறுகிறது. இதை பற்றித்தான் இந்த பதிவில் அலச இருக்கிறோம். வாருங்கள். French aerospace and defence company Safran S A என்ற நிறுவனம்தான் இந்தியாவுடன் இணைந்து இந்தியாவிலேயே விமான என்ஜின் தயாரிக்க துணிந்திருக்கிறது. இந்த நிறுவனம் தான் இந்தியாவுடன் சேர்ந்து விமான என்ஜின் தயாரிக்க இருக்கிறது எனும்போதுதான் உலகமே வியப்பாக பார்க்கிறது. இதில் சிறப்பு என்னவெனில், தயாரிக்கப்படுகின்ற என்ஜினின் முழு உரிமையும் இந்தியாவையே சேரும் என்பதுதான். இருவரும் சேர்ந்து தயாரித்தாலும் அவற்றின் முழு பொறுப்பும் உரிமையும் இந்தியாவிற்கு என்பதும், நாளை இதை விற்க வேண்டுமா விற்க வேண்டாமா என்று தீர்மானிப்பதும், யாருக்கு கொடுக்க வேண்டும் கொடுக்க கூடாது என்று தீர்மானிப்பதும் இந்தியாவாகத்தான் இருக்கும். அதுவும் முழுக்க முழுக்க ப்ரப்போல்ஷன் டெக்னாலஜி உட்பட நூறு சதவீதம் கிரிட்டிக்கல் டெக்னாலஜி டிரான்ஸ்பர் உட்பட டெவலப் செய்யப்படும். இதன் முழு உரிமையும் கையாளும் சுதந்திரமும் நமக்கே என்பதுதான் இதன் தனி சிறப்பு. ஒரு என்ஜின் தயாரிக்கும் போது அதன் ஐபிஎஃப் என்ற இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் என்பது யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அதன் முழு உரிமையும் சேரும் என்பதுதான். அந்த முழு சுதந்திரமும் உரிமையும் இப்போது இந்தியாவிற்கு வருகிறது என்பதுதான் இதன் சிறப்பு. நாளைக்கு யாருக்கு என்பதும் என்ன செய்ய வேண்டும் என்பதும் தீர்மானிக்கும் உரிமை இந்தியாவிடமே இருக்கிறது. அதை பிரான்சும் பிரான்ஸ் நிறுவனமும் விட்டுக் கொடுத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவையும் யூகேவையும் கூட புறந்தள்ளிவிட்டு பிரான்சின் இந்த நிறுவனத்துடன் கைகோர்ப்பதற்கு அவ்வளவு என்ன சிறப்பு வாய்ந்தது இந்த நிறுவனம், இந்த சஃப்ரான் என்ற இந்த நிறுவனம் என்று பார்த்தால், உலகில் முன்னணி விமானங்களில் ஒன்றான ராஃபேல் விமானத்தை பற்றி நமக்கு நன்கு தெரியும், நாமும் வாங்கியிருக்கிறோம். அந்த விமானத்தின் எம் எயிட்டி எயிட் என்ற என்ஜினை தயாரித்து வழங்குவது யார் என்று கேட்டால் இதே சஃப்ரோன் நிறுவனம்தான். அதனால் தான் இந்திய ஆட்சியாளர்கள் இந்த நிறுவனத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள் என்று கருதப்படுகிறது. ராஃபேல் விமானம் என்பது சாதாரணமாக அல்ல. மிகப்பெரிய மல உயரங்களையும் பள்ளத்தாக்குகளிலும் ஏறி இறங்குவதற்கும் எந்த காலநிலையிலும் செயல்படுவதற்கும் பனிப்பொழிவுகளையும் உயரங்களையெல்லாம் துச்சமாக கடந்து செல்லும் திறன் கொண்டதுமான ராஃபேல் விமானத்திற்கு என்ஜினாக செயல்படும் இந்த எம் எயிட்டி எயிட் என்ற என்ஜின் மிக திறன் வாய்ந்ததென்றும் இந்த என்ஜினை தயாரிக்கின்ற நிறுவனம் இது என்பதால் தான் இந்த சஃப்ரான் நிறுவனத்தை இந்தியா தேர்வு செய்தது என்றும் சொல்லப்படுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் உருவான இந்த நிறுவனம் ஜெனரல் எலக்ட்ரிக்கல் கம்பெனி போன்ற மிக பழமையான கம்பெனிகளுடன் தொழில்நுட்ப உறவும் மற்றபடி தொழில் உறவும் வியாபார உறவுகள் அனைத்தும் கொண்டு செயல்படுவதால் இந்த நிறுவனம் மிக அனுபவமும் பழமையும் மிக நம்பகத்தன்மை கொண்ட நிறுவனமாக இருக்கிறது என்பதும் இதன் மற்றொரு சிறப்பு. ரஷ்யா என்ஜின்களை விட பிரான்சின் இந்த சஃப்ரோன் நிறுவன என்ஜின் சிறந்தது என்ற பேச்சு பரவலாக இருப்பது உலகறிந்த விஷயம். சீனாவோ ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மெத்தேடில் தான் ரஷ்யாவின் டெக்னாலஜியை பயன்படுத்தி தங்களுக்கான முன்னணி போர் விமானத்தை உருவாக்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் சீனாவிடம் நாம் வாங்கப் போவது இல்லை. அமெரிக்காவும் பிரிட்டனும் வந்தபோது கூட நமக்கு தேவையில்லை, பிரான்ஸ் போதும் என்று நாம் அதில் ஒதுங்கிக் கொண்டோம். இதற்கு முக்கிய காரணம் இருக்கிறது. கடந்த முப்பது நாற்பது வருடங்களாக நாம் கவனித்தால் பிரான்ஸ் எப்போதும் நம்மளுடன் ஒரு மன அளவிலான ஆதரவுடனோ நட்புறவுடனோ தான் பழகி இருக்கிறது. காரணம், எந்த கட்டத்திலும் இந்தியாவை பிரான்ஸ் தள்ளி வைத்தது கிடையாது, எதிராக செயல்பட்டது கிடையாது. இந்தியாவிற்கு எதிராக பல பொருளாதார தடைகளை கடந்த காலங்களில் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த காலகட்டங்களில் எல்லாம் கூட பிரான்ஸ் ஒதுங்கி நின்றதே தவிர மற்ற நாடுகள் தான் நம்மிடம், ஏன் யூகே, அமெரிக்கா எல்லாம் மிக அழுத்தமான, ஜப்பான் கூட அழுத்தமான தடைகளை பதிவு செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது ரஷ்யாவும் பிரான்சும் தான் ஒதுங்கி நின்றது. மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வாக்கில் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் நாம் நாம் அணு ஆயுத சோதனை செய்தபோது மற்ற அனைத்து நாடுகளும் நமக்கு பொருளாதார தடை என்ற வகையில் பல தடைகளையும் அழுத்தங்களையும் தந்தபோது கூட பிரான்ஸ் அதில் ஒதுங்கி நின்று ஒரே அது ஒரு வாசகத்தையும் சொன்னது. இந்தியாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் உரிமை இந்தியாவிற்கு இருக்கிறது, அதை மறுக்க முடியாது என்று கூறி பிரான்ஸ் ஒதுங்கி நின்றது. அப்போது ரஷ்யாவும் ஒதுங்கி நின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா அளவில் இந்தியாவுடன் பிரான்சுக்கு அதிக அளவு நட்பு இல்லை என்றாலும் ரஷ்யாவிற்கு அடுத்து பிரான்ஸ் கடந்த முப்பது நாற்பது வருடங்களாக நம்மிடம் நல்ல ஒரு நட்பு ரீதியான உறவை பாராட்ட முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அல்லது உபகாரம் செய்யவில்லை என்றாலும் கூட உபத்திரவம் செய்யக்கூடாது என்ற வகையில் செயல்பட்டிருக்கிறது. யுஎன்னில் வந்த பல தடைகளும் அல்லது யுஎன்னில் வந்த இந்தியாவிற்கு எதிரான பல குரல்களுக்கும் எதிராகவும் சரி, இந்தியாவிற்கு ஆதரவாக பல முறை குரல் எழுப்பியதும் பிரான்ஸ் என்பதும், யுஎன்னில் உள்ள வீட்டோ அதிகாரத்தை இந்நாள் வரை பிரான்ஸ் இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்தவில்லை என்பதும் பிரான்சுடனான இந்தியாவின் உறவின் நெருக்கத்தையும் புலப்படுத்துகிறது. ஆதலால் மற்ற நாடுகள் பலவும் தனது வீட்டோ பவரை பலமுறை இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்திய போது கூட பிரான்ஸ் பயன்படுத்தவில்லை. அமெரிக்கா போன்ற நாட்டில் பைடன் வரும்போது ஒரு கொள்கை, புஷ் வரும்போது ஒரு கொள்கை, ட்ரம்ப் வரும்போது ஒரு கொள்கை என்று அடிக்கடி கொள்கைகள் மாறிக்கொண்டே இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆட்சியாளர்கள் மாறும்போது கொள்கைகளும் மாறும். ஆனால் பிரான்ஸ் போன்ற ஒரு நாட்டில் ஆட்சியாளர்கள் மாறினால் கூட அவர்கள் கொள்கைகளையும் உறவுகளையும் அவ்வளவு புண்படுத்துவதோ உதாசீனப்படுத்துவதோ இல்லை. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவதற்காக முயற்சி செய்வார்கள். ஆதலால் அதை நம்பலாம், அதில் ஒரு நம்பகத்தன்மை இருக்கிறது என்பதும் பிரான்ஸை இந்தியா தேர்வு செய்வதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. ஆக கடந்த சில பதிற்றாண்டுகளாக இந்தியாவுடனான நல்லுறவை பேணுவதால் பிரான்ஸை நம்பி களத்தில் இறங்கலாம் என்ற வகையில் இந்தியாவும் தற்போது இறங்கியிருப்பதும், பிரான்ஸ் அதற்கு ஒத்துழைக்க தயாராக முன்வந்திருப்பதும், எந்த நிபந்தனையும் அற்று என்ஜின் தயாரிப்பதற்கான தொழில்நுட்பம் அனைத்தையும் கொடுத்து இந்தியாவிற்கு உதவ முன்வந்திருப்பதும் மிக சந்தோஷமான விஷயம். ரஷ்யா அளவில் பிரான்ஸ் இந்தியாவுடன் மிகப்பெரிய நெருக்கம் இல்லை என்றாலும் ரஷ்யாவிற்கு அடுத்து பிரான்ஸ் என்று சொல்லும் அளவுக்கு இப்போது பிரான்ஸ் இந்தியாவிற்கு நெருக்கம் காட்டுகிறது. இந்த உதவியால் இந்தியா ஒரு சில வருடங்களிலேயே மிகப்பெரிய வான் சக்தியாக மாறும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. மட்டுமல்ல, இந்தியா தயாரிக்கின்ற காவேரி விமான என்ஜினுக்கு ஒரு குறை இருக்கிறது. காரணம், ஐந்தாம் தலைமுறை ஆறாம் தலைமுறைக்கு ஏற்றவாறு மிக சக்தி வாய்ந்ததாக அது இன்னும் இன்னும் உருமாறி இருக்கிறதா என்ற கேள்வி இப்போதும் எழுந்து கொண்டே இருக்கிறது. சுருக்கமாக சொன்னால், தற்போதைய தேஜஸ் போர் விமானத்திற்கு ஏற்ற அளவில் அதன் என்ஜின் இன்றும் அமைக்கப்படவில்லை என்பதால் தான் நாம் அமெரிக்காவிலிருந்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு வந்தது. ஆக அந்த என்ஜினுக்கு பவர் இல்லையா என்று கேட்டால் கட்டாயம் இருக்கிறது. அது இனி வரப்போகின்ற பல ட்ரோன்களிலும் இந்த என்ஜின்கள் தான் பயன்படுத்தப் போகிறோம். ஆனால் ஐந்தாம் தலைமுறை அடுத்து ஆறாம் தலைமுறை என்று தயாரிக்க முற்பட்டு கொண்டிருக்கும் நமக்கு இன்னும் பல முயற்சிகளும் பல கால அவகாசங்களும் நமக்கு தேவைப்படுவதால் நம்மால் இனி பொறுத்து கொண்டிருப்பதற்கு காலம் குறைவு என்பதாலும், யாரேனும் இதுபோல உவந்து நமக்கு உதவ முன்வரும்போது அதை பயன்படுத்தி கொண்டு வெகு விரைவாக காலதாமதத்தை குறைத்து பொருள் செலவையும் குறைத்து மிக எளிதில் முன்னேறி செல்வதற்கு வாய்ப்பை பயன்படுத்தும் திறன் இதில் ஒளிந்திருக்கிறது. ஆக பிரான்ஸ் இப்போது தருவது இந்தியாவிற்கு மிகப்பெரிய உதவியாக மாறும். ஆனால் பிரான்சும் இதை துணிந்து தருவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. இந்தியாவின் தற்போதைய தொழில் திறமையும் திறனும் தொழில்நுட்ப அறிவும் மிக அபாரமானது என்பதை பிரான்ஸ் அறிந்திருக்கிறது. இவர்கள் யாரும் தொழில்நுட்பத்தை தரவில்லை என்றால் கூட இந்தியாவால் தொழில்நுட்பத்தில் சிறந்து மிகச் சிறந்த போர் விமானங்களை உருவாக்க முடியும், போர் விமான என்ஜின்களையும் உருவாக்க முடியும் என்பது இவர்களுக்கும் தெரியும். காரணம், அந்த அளவு முன்னேற்றம் இன்று இந்தியா அடைந்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கால அவகாசம் அவர்களுக்கு தேவைப்படும் என்பதே தான். ஆதலால் தான் இந்தியாவிற்கு தற்போது விரைவிலேயே உதவி அவர்களுடன் நெருங்கிய ஒரு நட்புறவை உருவாக்கி வைத்தால் வளருகின்ற இந்தியா நாளை தனக்கு ஒரு நல்ல நண்பனாக இருப்பான் என்ற நம்பிக்கையும் பிரான்சுக்கு இருக்கக்கூடும். அதனால் தான் பிரான்சும் இன்று ஒத்துழைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தில் போர் முறைகளும் போர்க்களங்களும் வானை அடிப்படையாக கொண்டுதான் அமையும் என்பதால் ஆக இந்தியா இந்த தொழில்நுட்பத்தால் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை போர் விமானங்கள், ட்ரோன்கள் உட்பட்ட பலவிலும் இந்தியா பல முன்னேற்றங்களை விரைவில் காண்பதற்கு இது ஒரு ஏதுவாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம்.